அம்மா, இங்கே டெல்லிக்கு ஆஃபீஸ் மீட்டிங்க்கு வந்தேன். ஒரு 4 டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை சொல்ல தான் கால் பண்ணேன்.
ஓ, 4 டேஸா?
ம்.
சரிங்க. ஒழுங்கா டைமுக்கு கரெக்டாக சாப்பிடுங்க, தூங்குங்க.
ம்.
ஆ, டேப்லெட்ஸ் மறக்காம போட்டுக்கோங்க.
ம்.
Daddy, I love you daddy, I miss you daddy. சீக்கிரம் வந்துருங்க.
லவ் யூமா. சரிம்மா, ஜென்னியை பார்த்துக்கோ, நான் அப்புறமா கால் பண்ணுறேன்.
ஆ சரிங்க, பத்திரம்.
ம், பை.
லாஸ்ட் டைம் எங்கே போனோம்? ஊட்டி.
ஆ.
இந்த டைம் மதுரை?
மா, அதெல்லாம் வேணாம்மா, லடாக் போலாம்.
ஓகே.
ம், வாங்க பேக் பண்ணலாம்.
யா.
சே ம்.
ஹலோ பாப்பா, என்ன பண்ணுற?
டாட், நான் பிஸியாக இருக்கேன். ம். என்னப்பா? இதுக்கு மேலே என்ன ரீல்ஸ் பண்ணுறது? Mom, what's wrong with dad? சும்மா எனக்கு கால் பண்ணிட்டே இருக்காரு. ஆஃபீஸ் போனால் ஆஃபீஸ் வேலை பார்க்க மாட்டாரா? எப்படி தான் போய் அவர் லவ் பண்ணீங்களோ?
உங்க அப்பா இப்பதான் இப்படி இருக்காரு. அப்போ எல்லாம் செம ரொமான்டிக், செம கேரிங் அண்ட் லவ்விங். இப்போதான் சேர்க்க சரியில்லாம பூமர்ஸ் கிட்ட சேர்ந்து அப்பவும் பூமர் ஆயிட்டார்.
அப்போ அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸை முதல்ல கட் பண்ணும்.
ஆமா,
சரி மாம்.
அதெல்லாம் ஸ்கூல் டைம் கிரஷ் தான். கண்டிப்பா கண்டிப்பா கூட்டிட்டு வருவேன். சரியா?
ம்.
வைக்கட்டுமா?
மா, யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
ரொம்ப நாள் கழிச்சு என் ஸ்கூல் ஃப்ரெண்ட் கிட்ட பேசினேன்.
ம்.
ஏதோ ரீயூனியன் அரேஞ்ச் பண்றாங்களா, போலாம்னு இருக்கேன்.
ரீயூனியனா?
ம்.
மா, நீ ரீசெண்டாக 96 இல்லைனா முதல் நீ முடியும் நீ படம் பார்த்தியா?
இல்லையே, ஏன்?
ம், கேட்டேன்.
டி நகரு, நான் போய் ரெடியாகணும்.
இதுக்கும் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கணுமா?
ஒழுங்கா போய் படிக்கிற வேலையை பாரு, போ.
நம்பிட்டேன்.
ஏய் ஜனனி, ஏண்டி இப்படி உட்காந்துருக்க? என்ன பாய் ஃப்ரெண்ட் கிட்ட சண்டையா?
இல்லைம்மா, பிரேக்கப் ஆயிடுச்சு.
பிரேக்கப்பா? என்னடி என்னாச்சு? எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருந்தது.
நல்லாதாம்மா போயிட்டு இருந்தது. நடுவில் எவ்வளோ ஒருத்தி வந்து அவன் மைண்டை சேஞ்ச் பண்ணிட்டான்.
எனக்கு என்னமோ அவன் உனக்கு சரிப்பட்டு வர மாட்டானே தோணுது. நீ திரும்பி போய் அவன்கிட்ட பேச போறியா?
இல்லைம்மா, போனவன் போட்டும் விடு.
விடுடி, லைஃப்ல எவ்வளோ லெசன்ஸ் இருக்கு. இது ஒரு லெசன்னு எடுத்துக்கோ.
ம்.
ம், சரியா?
ம்.
சில் பண்ணு. ஓகே?